நீ பண்ணிட்டு போன காரியத்துக்கு அப்பா மட்டும் இல்லை, நான் அனாதையா இருப்பேன். யாருமே இல்லாத அனாதையா இருப்பேன். அது தெரியுமா உனக்கு?
நீ அனாதைன்னு சொல்றல்ல, அவங்க கூட நமக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனா எங்களை மாதிரி திருநங்கைங்க அனாதை விட மோசமான வாழ்க்கை வாழ்றோம். அம்மா இருப்பாங்க, ஆனா அவங்க அன்பு கிடைக்காது. அப்பா இருப்பாரு, அவரோட அரவணைப்பு இருக்காது. கூட பிறந்தவங்களா இருப்பாங்க மதன், ஆனா அவங்க உறவு கிடைக்காது. நாங்கெல்லாம் பிறக்கும் போது சாபத்தோட தான் பிறக்கிறோம். வாழும்போது அடுத்தவங்க சாபத்தை வாங்கிட்டு தான் வாழ்கிறோம் மதன். முக்கியமாக பெற்றவங்களோட சாபத்தை. இப்போ வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் நினச்ச மாதிரி நீ மாறிட மாட்டியான்னு நினச்சிதான்.
ஆழி அலை நீரும் தேடாமல் தினம் தேடும் தேடல் கரையின் ஓரம்.